மன்னார் கட்டுக்கரை குளத்தின் நீர்மட்டம் குறைவடைந்துள்ளமையால் நன்னீர் மீன்பிடியாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
வறட்சி காரணமாக மன்னார் கட்டுக்கரை குளத்தின் நீர்மட்டம் 1.9 குறைவடைந்துள்ளதாக முருங்கன் பிரதேச நீர்ப்பாசன பொறியியலாளர் பி. ஜெயதீஷ் தெரிவித்தார். கட்டுக்கரை குளத்தின் நீர்மட்டம் குறைவடைந்துள்ளமையினால் நன்னீர் மீன்பிடியில் ஈடுபடும் சுமார் 786 மீனவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். 6 மாதங்களாக தொழிலின்மையால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் நிவாரணங்களை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த நன்னீர் மீன்பிடி தொழிலை நாங்கள் பரம்பரையாக செய்து கொண்டு வரோம். இந்த தொழிலை வந்து எங்களுக்கு கிராமத்தை பொறுத்தவரையில் இதில் 80 குடும்பங்களை சேர்ந்த 120 அங்கத்தவர் இந்த மீன்பிடி தொழிலை தங்களுடைய வாழ்வாதாரமாக மேற்கொண்டு வந்தது. எங்களுக்கு விவசாய காணிகளோ வேறு எந்த விதமான தொழில் வாய்ப்புகளுமே இல்லாத நிலையில் இந்த தொழிலை நம்பித்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். இப்போ தற்போது இந்த நாட்டில் ஏற்பட்ட இந்த இயற்கை வறட்சி நிலைமை காரணமாக எங்களோட தொழில் முற்றாக பாதிக்கப்பட்டு.
மீன் இப்போ தண்ணி குளத்தில் தண்ணி இல்லாமல் தொழிலுக்கும் பெரிய இதாக இருக்குது. எங்களோட வறட்சியால் பெரிய தொழில் வாய்ப்பு ஒன்றும் இல்லை, வாழ்வாதாரமும் இல்லாமல் பெரிய கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். ஒரு தொழில் ஒன்றுமே இல்லை. இப்போ அவ்வளோ தொழிலாளியும் சும்மா கட்டுக்கரைக்குள்ள வந்து சும்மா குந்திட்டு தான் இருக்கிறாங்க.